வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய பதிவு புரிந்தும் புரியாததும் தெரிந்தும் தெரியாததும் வாழ்க்கைக்கு உகந்த தத்துவங்களை அறிந்து கொள்ள இந்த பதிவு. உயர்ந்த எண்ணங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். செல்வம் இல்லை, உதவ உறவுகள் இல்லை, நண்பர்கள் கூட உதவி செய்யலை. தனி ஒரு மனிதனாக நீ உயர்ந்தால் இறைவனுக்கு நன்றி சொல். அவன் துணையின்றி துரும்பு கூட அசையாது. குடும்பத்தில் விரிசல் வர காரணம் கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லாதது, ஈகோ மனப்பான்மை. ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தினால் அவங்க அகங்காரம், கோபம், தாபத்தை எப்பொழுதும் மனைவி மீது காண்பிப்பார்கள். பொறுப்பான் பூமி ஆழ்வான், பொங்குவான் காடாழ்வான். ஒரு காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிற மனைவி கணவனுக்கு இடையே விரிசல் வந்துவிடும். அந்த விரிசல் வந்துட்டால் அதுக்கப்புறம் அதை ஒட்ட வைக்க முடியாது. ஒரு பீங்கானை உடச்சிட்டா எப்படி சிதறுமோ அதுபோல் வாழ்க்கை சிதறி போகும். கணவன் மனைவியை மதிக்கணும், மனைவியிடம் அன்பு செலுத்தணும். முக்கியமாக மற்றவர்கள் இருக்கும் பொழுது மனைவி மீது கோபப்படக்கூடாது. மனைவியை பற்றி குறை சொல்லணும், குறை சொல்ல நினைத்தாலும் தனியாக சொல்லலாம். இதனால் பிரச்சனைகள் எழாது. அது மட்டும் இல்லை, இரண்டு பேர் வாய் வார்த்தைகளை விடுவது சின்ன விஷயமா இருக்கும். அதற்கு ஒருத்தர் ஒன்று சொல்ல, மனைவி ஒன்று சொல்ல, கணவன் ஒன்று சொல்ல, கணவனுக்கு பதில் மனைவி ஒன்று சொல்ல, இதனால் சின்ன விஷயமே பெருசாகிடும். வாக்குவாதம் வரும், குழந்தைங்க பாதிக்கும், அவங்க மனநிலை பாதிக்கும். குழந்தைங்க படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க. உங்களை பற்றி சிந்தனையே குழந்தைங்களிடம் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் நலம் கருதி கணவனும் மனைவியும் அமைதியாக இருக்கணும். கோபப்படாமல், வார்த்தைகளை விடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வது இல்லறத்தில் வாழ்க்கையின் சிறப்பு வாய்ந்தது. எது சொல்கிறதா இருந்தாலும் நாலு செவருக்குள்ளே சொல்லணும். பிள்ளைகள் முன் மனைவியை திட்டுவது, பிள்ளைகள் முன் கணவரை திட்டுவது, இதெல்லாம் கூடவே கூடாது. இதனால் உங்கள் மீது இருக்கும் மதிப்பு குழந்தைக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறி வாழ்வதுதான் வாழ்க்கை.
ஒருவரை ஏமாற்றி வாழ்பவருடைய வாழ்க்கை முன் இருந்ததை விட ரொம்பவே மோசமாக அட்ரஸே தெரியாமல் போயிடுவாங்க. அதை உணர்ந்து ஒருவருக்கு எந்த நிமிஷத்திலும் நொடி என் பொழுது கூட அவங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே வரக்கூடாது. அந்த எண்ணம் உதித்தாவே அவங்க வாழ்க்கையில் அவங்க செல்வ வளம் அப்படியே படுத்துரும். அது மட்டும் இல்லை, அவங்க குடும்ப வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் போயிடும். அடுத்தவர் கஷ்டப்படுத்தி நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கு துரோகம் செய்பவரை ஆண்டவர் கண்களிலிருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது. இறைவன் ஒருவன் நாம் செய்யும் தவறுகள் யாருக்குமே தெரியாது என்று எண்ணுபவருக்கு இறைவன் ஒருவன் நம்மை பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். அவரவர் செய்யும் தவறுக்கு அவர் அந்த கணக்கை எழுதி கொண்டு தான் இருக்கிறான். அதனால் தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சிடலான்ட்டு மட்டும் யாரும் நினைக்கக்கூடாது. அவரவர் செய்யும் தவறுக்கு அதற்கு கண்டிப்பாக இறைவன் கண் பார்வையிலிருந்து தப்பவே முடியாது. நம்பிக்கை துரோகம் செய்பவரை இறைவன் கூட மன்னிக்க மாட்டான். உன் மனசில் அன்பு இருந்தால் உன்னை தேடி இறைவன் வருவான். ஆமாங்க, அன்பா பரிவா பாசமா எப்பவுமே நடக்கிறவங்க இதயத்தில் இறைவன் குடிக்கொள்வான். திருடன் எப்பவுமே ஒரு தடயத்தை விட்டு வைத்து செல்வான், கடைசியில் மாட்டிப்பான். நம்பியவருக்கு துரோகம் செய்யாதே, அவனுடைய வயிற்றெரிச்சல் உன்னை அழித்துவிடும். அடுத்தவர் நல்லா இருக்க என்னும் எண்ணம் மனதில் இருந்து உன் இதயத்தை இறைவன் குடிக்கொள்வார், அதாவது குடியிருப்பார். சிலருக்கு பயங்கரமாக கோபம் வரும். அவங்க கோபத்தை அடக்குறதுக்காக முயற்சி செய்வாங்க. சிலவங்க அடக்க மாட்டாங்க, அடுத்தவர் மீது அந்த கோபத்தை தெரித்து விடுவார்கள். அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுறதா அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. கோபம் கொள்பவன் ஒரு காலகட்டத்தில் அந்த கோபத்தால் அழிவான். கோபம் வரும் முன் அதை அடக்குவதை விட அந்த கோபத்தை முழுமையாக விலக்கி கொள்வது ரொம்பவே நல்லது வாழ்க்கைக்கு. கோபம் எப்பவுமே உதவாது. கோபம் இருப்பவர்கள் கொலை செய்யக்கூட ஒரு தருணத்தில் அந்த கோபத்தில் அவங்க என்ன செய்கிறோன்றத கூட எண்ணாம பெரிய பாதிப்பு ஏற்படுற மாதிரி எதையாவது செஞ்சிருவாங்க. அதனால் கோபத்தை தடுப்பதை விட அந்த கோபத்தை ஒழிப்பதே, எப்பவுமே நம்மக்கிட்ட அந்த எண்ணங்கள் வராமல் இருப்பதே கால சிறந்தது. நம்ம மனசில் தான் எல்லா நம் வாழ்க்கையை வளம் பெறதுக்கு நம் மனம்தான் காரணம்.
மனம் போன போக்கில் வந்து நம்ம வாழக்கூடாது. அதுக்கும் ஒரு கட்டுப்பாடு உண்டு. நம் மனம் வந்து எல்லாத்துக்குமே ஆசைப்படும். ஆனால் அதுக்கும் ஒரு வரமுறைன்ட்டு ஒன்று உண்டு. நம்ம வந்து வசதியாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நினைப்போம், தவறு இல்லை. ஆனால் அந்த வசதியை ஏற்படுத்த வெளியில் வந்து நம்ம வசதியை பெருக்கி கொள்ள கடன் வாங்குவது ரொம்ப தவறு. ஆனால் அதுக்கு உழைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது அதை விட சிறப்பு. கடன் வாங்குறதே அந்த நிமிஷத்துக்கு தான் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வெளியில் நாம் வாங்கும் கடன் அடைய நாம் படும் படாத பாடு இருக்கே, அது சொல்லவே மாளாது. அதுக்கு வந்து எதற்கு கடன் வாங்க வேண்டும்? நம்ம வந்து நமக்கு வரும் வருமானத்துக்குள்ளே நம்ம வந்து செலவு பண்ணுறது ஒன்று, தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது நம்ம. அடுத்து வந்து எப்பவுமே வாழ்க்கைன்று வரும்பொழுது இப்போ ஆண்கள் சேமிக்க மாட்டாங்க, அவங்க கையில் இருக்கிறத அப்படியே செலவு பண்ணிடுவாங்கன்னா, பெண்கள் வந்து ஆண்களுக்கு தெரியாமல் சேமிப்பதில் தவறு ஏதும் இல்லை. கஷ்ட காலத்தில் வந்து அது வந்து சேமிப்பு வந்து நிச்சயமாக கை கொடுக்கும். அனைத்தையுமே வந்து கணவரிடம் வந்து கொடுத்துருவாங்க. கடைசியில் வந்து அது ஏதோ கணவர் நல்ல வழியில் செலவு பண்ணாலும் அந்த சேமிப்பு பணமும் கரைந்து விட்ட ஒரு அவசரத்துக்கு நமக்கு எதுவுமே இருக்காது கையில். மனைவியிடமும் இருக்காது, கணவரிடமும் இருக்காது. அதனால் மனைவியும் சேமிக்க வேண்டும், கணவரும் சேமிக்க வேண்டும். கணவருக்கு தெரியாமல் மனைவி சேமிப்பதனால் எந்தவித தவறும் இல்லை. ஏன்னா அவசர காலத்தில் கை கொடுக்கும் என்பதே. அதனால் வந்து பெண்கள் வந்து சின்ன சின்ன உண்டியல் இல்லைன்னா அந்த காலத்தில் வந்து அஞ்சரை பெட்டி அது இதுன்ட்டு சேமிச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து அது எவ்வளோ கை கொடுக்கும். அவங்க வந்து காய்கறி வாங்குவாங்க, பலசரக்கு சாமான் வாங்குவாங்க. அதில் இருக்கிற பணத்தை வந்து கடுகு டப்பா, துவரம்பருப்பு டப்பா, கடலப்பருப்பு டப்பான்ட்டு அந்த மாதிரி பலசரக்கு சாமான்குள்ளே அஞ்சரை பெட்டி டப்பான்ட்டு அதுக்குள்ளே அந்த பைசாவே போட்டுட்டு வருவாங்க. ஒரு காலகட்டம் அந்த காலத்து ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த பணம் வந்து பெருகும். அது குட்டி பணம் வந்து நம்ம வைக்க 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 அது எண்ணாமல் நம்ம வச்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு பெரிய தொகை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவசர காலத்தில் அதை நிச்சயமாக கை கொடுக்கும். அந்த காலத்தில் வந்து வயதானவர்கள் கூட, பெரியவர்கள் சரி, வயதானவர்கள் கூட என்ன செய்வாங்க, அந்த பணத்தை வந்து இந்த முறையில் தான் சேமித்து வைத்து கொண்டு இருப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து நம்ம தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாதுங்க. நம்ம அத்தியாவசிய தேவை இருந்தால் தான் கடன் வாங்கணும். வாங்க தெரிந்த நாம் வந்து அந்த கடனை எப்படியாவது அடைத்து விட வேண்டும். அது கண்டிப்பாக முக்கியமானது. அதே மாதிரி கிரெடிட் கார்டு வாங்குறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல், தேவையில்லாமல் கிரெடிட் கார்டு இருக்கே என்று நாம் வந்து தேவை, அதுவும் ஒரு கடன் தான், அதை வாங்கி கொண்டு நம்ம முழிக்கக்கூடாது. தேவை, குடும்ப தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையின் வசதியை சுருக்கி கொண்டு நம் வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி செலவு செய்வதனால் நம் கடன் வாங்குகிற அவசியம் இருக்காது. கிரெடிட் கார்டு வந்து வசதியானவர்களுக்கு வேண்டுமானால் அது பயனுள்ளதாக இருக்கும். நடுத்தர வர்க்கத்திலும் அதற்கு கீழ் மட்டத்தில் இருப்பவர்களுக்கும் அது தேவையில்லாத ஒரு கடன் தான் சொல்லுவேன். அதற்கு வட்டி மேல் வட்டி, வட்டி மேல் வட்டி, அதிலிருந்து மீண்டு வருவது ரொம்பவே கஷ்டம். எதற்கு நாம் அந்த மாதிரி வாங்கி, அதாவது அனாவசியமாக இல்லைன்னா கூட ரொம்ப தேவைக்கே வாங்குகிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த வந்து அடைக்கக்கூடிய எண்ணம் உடனே நம்ம அதை எப்படியாவது அடைச்சிடணும், அதற்குரிய வழியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அதுக்கேற்ற மாதிரி அந்த கடனை அடைப்பது தான் சிறப்பு. கிரெடிட் கார்டு என்னை பொறுத்த வரைக்கும் அதனால் வந்து பல குடும்பங்கள் வந்து கிரெடிட் கார்டாக வந்து அழிந்திருக்கின்றன. அதனால் அந்த கார்டு வந்து வசதியானவங்களுக்கு பொருந்தும். ஏழ்மையான இருக்கிறவங்க வந்து அதை பயன்படுத்துவதை தவிர்ப்பதே ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க கிட்ட வந்து நம்ம கடன் வாங்கி பேச்சு வாங்குறத விட அவங்கக்கிட்ட வாங்காத சூழ்நிலையில் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மேன்மைப்படும் என்பதை இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.